வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் ஃபுட் சேனலில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி மாங்காவாக நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். மாங்காவை நம்ம வந்து ரெண்டு வகையாக நம்ம ஊறுகாய் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கணும், இது ஒரு வகை. இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம காய் கேரட் சீவோம்ல, அதில் வச்சு நம்ம ஊறுகாய் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி தான் ஊறுகாய் பண்ண போகிறோம். சரி, இது ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிறதுக்கு தோல் நீக்கணும்னு மாங்காயில் அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து க கேரட் துருவுற அந்த காய்கறி சீவுறதில் வச்சு நீங்கள் சீவுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தோலை எடுத்துகிட்டு தான் நீங்கள் சீவணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி மாங்காய்க்குள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க இப்போ மாங்காய் செய்ய ஆரம்பிக்கலாம். மாங்காய் இப்போ இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நிறையாவே இதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்க்கணும். கொஞ்சம் நிறையாவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் வதக்கிப்போம். அதுக்கப்புறம் தான் இதுக்கு உண்டான மசாலா பொருட்கள்லாம் நம்ம போட போகிறோம். இதுக்கு இடையில இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு தேவையான பொடியை நம்ம நுணுக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும் சட்டியில் தான் நம்ம இதை வறுக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் ரொம்ப சேர்த்துறாதீங்க, கசப்பு வந்துடும். இதை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே நல்லா வறுத்துக்குங்க. வெந்தயம் கலர் மாறும். கடுகு வந்து நம்ம எண்ணெயில் போடுற மாதிரியே பொரியும். ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஆறணுன்னே மிக்சி ஜாரில் நுணுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது இப்போ நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் நம்ம போட போகிறோம். இது வந்து சில பேர் எண்ணெயிலேயே போடுவாங்க. எண்ணெயில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எண்ணெயில் ஊட்டிக்கிட்டு அது கருக ஆரம்பிச்சிரும். அதனால தான் இது வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம மாங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம போடுறோம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெருங்காயத்தூள் போடணும். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன், காரத்துக்கு த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மிளகாய்த்தூளை கம்மி பண்ணிக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஆனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி. என்ன காரணம்னா மாங்காய் வந்து இப்போ நம்ம வைக்க வைக்க அடி பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இது நல்லா வேகணும். வேலை வே வெந்து நல்லா குழஞ்சி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம போட்ட எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா நம்ம கடுகு வெந்தயத்தையும் நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் எவ்வளோ மாங்காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் மட்டும் கம்மியாகவே போட்டுக்கணும் எப்போவுமே, ஏன்னா அது வந்து கசப்பு கொடுத்துரும். இப்போ நம்ம மாங்காய் வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ இது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா லைட்டாக வந்துட்டுருக்கு. இப்போ இது நல்லா நல்லா தெரியும், உங்களுக்கே பார்த்தா தெரியும். நல்லா மாங்காய்லாம் நம்ம போட்ட ஷேப் மாதிரி நல்லா குழஞ்சிருக்கு. நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம். ஏன்னா ரொம்ப எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக ரொம்ப அதிக அளவில் நம்ம ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிடும் போது கரெக்டாக அது பிரிஞ்சு வரும் அந்த எண்ணெய். அது ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பொடியை நம்ம போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற இந்த பொடியை ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறி விடலாம். வெல்லம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடயே கலந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். ஊறுகாய் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சி. இது வந்து ரொம்ப எண்ணெய் இல்லாமல் கொஞ்சமாக நம்ம, ஏன்னா ப்ரெஷர் இருக்கிறவங்க எண்ணெய் அதிகமாக நம்ம சேர்த்து செய்யும் போது இந்த ஊறுகாவை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிடும். அதனால் ஊறு முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை வந்து கம்மி பண்ணியே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆகிட்டு, நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஊறுகாவை ரெடி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.